அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து ஒரு vlogல உங்கள் கூட பேசுகிறது ரொம்பவே ஹாப்பி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வந்து abudhabiக்கு கிளம்பியிருக்கோம். கிட்டத்தட்ட 2 months ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் abudhabiக்கு போய். லாஸ்ட்டாக எல்லாரையும் ஈதில் பார்த்தது தான். ஸோ வந்து ரொம்ப நாள் கழித்து போகிறது ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குது. எப்போ எல்லோரும் மீட் பண்ணாலும் என்னோட அண்ணனோட பிள்ளைங்களுக்கெல்லாம் EILIN பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு craft செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த தடவை அவங்களோட ஈது காசு வச்சு ஏதாச்சும் வந்து குட்டியாக டாய்ஸ் மாதிரி சாக்லேட்ஸ் வச்சு டாய்ஸ் மாதிரிலாம் வரும், அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கணும்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். EILIN கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம்னா அதுதான், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்து ஒரு ஹாப்பி ஆவாங்க. ஸோ அது ஒரு நல்ல பழக்கம் தானே, மற்றவங்களுக்கு கொடுத்து ஹாப்பி ஆகுறது. நானும் என்னோட பெரிய அண்ணனும் தான் ஆஸ் யூஷுவல் வந்து ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஒரு 7:30 போலேயே நாங்கள் வந்து ரீச் ஆயாச்சு. நம்மலாம் நம்ம ஊரில் சின்ன வயசில் கசின்ஸோட நிறையா விளாண்டுருப்போம், நிறையா மெமரிஸ் இருக்கும். இப்போ நினச்சி பார்த்தாலும் சொல்கிறதுக்கு அவ்வளோ ஸ்டோரிஸ் இருக்கும். நம்மெல்லாம் ஒரே ஊரில் ஒரே ஸ்ட்ரீட்டில் அந்த மாதிரி நிறையா சொந்த பந்தத்தோடு இருக்கிறதுனால அந்த வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. பட் இந்த மாதிரி அப்ராடில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கம்மி தான். பட் அந்த வகையில் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம்தான் ஐலினுக்கு விளாட்றதுக்கு அவளோட கசின்ஸ்லாம் கூடவே இருக்கிறது. அவங்க கொண்டு வந்த டாய்ஸையும் கொடுத்துட்டாங்க. அந்த டாய்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க அதை விட்டு நவுறவே இல்லை. எல்லாரும் அதை வச்சு தான் விளாண்டுட்டே இருந்தாங்க. போன உடனே எல்லாரும் மஹ்ரிப் தொழுதுட்டு அப்படியே உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே டீக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டீயும் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனேவே வந்து இஷா டைமும் வந்துடுது. இஷாலாம் தொழுது முடிச்சுட்டு நைட்டுக்கு டின்னர் வந்து வெளியிலேருந்தே ரெஸ்டாரண்ட்லேருந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஃபுட்டு வந்து வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பசி வந்துருச்சு. ஸோ ஃபுட்லாம் வச்சோன்னே எல்லாரும் வந்து வேகமாக வேட்டையாட ஆரம்பிச்சிட்டோம். ஷவர்மா, குபூஸ், அப்புறம் ஹம்மூஸ், கார்லிக், அப்புறம் கிரில் சிக்கன், அப்புறம் மந்தி ரைஸ், அந்த மாதிரி நிறையா வெரைட்டி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக சாப்பிட்டோம். அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் 2 பாபி வீட்டுக்கு போனாலுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சோடனே டெசர்ட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுலேயும் abudhabiக்கு போனால் கட்டாயமாக வந்து இல்லாமல் இருக்கவே இருக்காது. அவங்க ஒரு டெசர்ட் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம். அதுக்கடுத்து நைட்டு தூங்கி முடிச்சுட்டு மறுநாள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே டோட்டலாக மறந்தே போயிட்டேன். அப்புறம் மதியானம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. மும்பை ஸ்டைலில் மட்டன் பிரியாணி. அதே மாதிரி மட்டனும் இங்கே எப்போ வந்தாலும் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். எங்களுக்கு அங்கே வந்து அந்த மாதிரி கிடைக்கவே மாட்டுது, ஏன்னே தெரியல. இங்கே என் அண்ணன் வந்து டைரெக்டாக அந்த மார்க்கெட்டுக்கே போயிட்டு நல்லா கேட்டு வாங்குவாங்க. ஸோ சூப்பராக இருக்கும் இங்கே மட்டன்லாம். ஸோ மட்டன் பிரியாணி சுட சுட வந்து ரெடி ஆயிடுச்சு. கூட வந்து கொஞ்சம் வெஜ் பிரியாணியும் வந்து செஞ்சுருந்தாங்க. அப்புறம் முட்டை, அப்புறம் ராய்த்தா, சலாட், அப்புறம் வந்து அந்த தக்காளி டேட்ஸ்லாம் போட்டு ஒரு இனிப்பு ஸ்வீட் மாதிரி செய்வாங்களா, அது செஞ்சுருந்தாங்க. நம்ம ஊர் பிரியாணிலாம் வந்து உருளைக்கிழங்கு பார்த்துருக்கவே மாட்டீங்க. பட் மும்பை ஸ்டைல் பிரியாணியில் வந்து உருளைக்கிழங்கு வந்து போடுவாங்க. அதுவுமே ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போது சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வின்டரில் எப்போதுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக எங்கேயாச்சும் வெளியில் போகலான்ட்டு சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். பட் இந்த தடவை அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியல. வெறும் கதை பேசிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஓட்டிட்டோம். அப்படியே நைட் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. சண்டே கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ சாட்டர்டே நைட்டே வந்து நாங்களாம் கிளம்பிட்டோம். நாங்கள் டேரெக்டாக ஷார்ஜா எங்கள் வீட்டுக்கு போகாமல் துபாயில் ஒரு ஒர்க் இருக்குது ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து துபாயில் அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டோம். ஆஃபீஸ் கீழே இவங்கக்கிட்ட தான் இருக்கும். ஸோ எந்த டைம் வேணாலும் நம்ம வந்து போகலாம். ஆல்ரெடி abudhabi லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்ததே டயர்டாக இருக்கும். இதில் ஆஃபீஸ் வேறு வரணுமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணோம் தான். பட் ஒரு சின்ன திங்ஸ் தான் எடுக்கணும், எடுத்துகிட்டு உடனே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். டே டைமில் இங்கேருந்து வியூ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் இருட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல. ஆல்ரெடி ஒன் டைம் வந்திருக்கேன், அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இங்கேருந்து நாங்கள் கிளம்புறதுக்கே 12 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங்கும் லேட்டாக தான் வந்து ஏஞ்சோம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, காஃபியும் பிஸ்கெட்டும் தான். லஞ்சுக்கு சிம்பிளாக ஏதாவது செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரைஸ் வச்சுட்டேன். அப்புறம் ரொம்ப நாளாக இந்த கேபேஜ் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதை வச்சு கேபேஜ் பொரியல் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். ரசம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு மேட்ச் ஆகுமா என்னன்னுலாம் தெரியல, இருந்தாலும் செஞ்சாச்சு. csk மேட்ச்னாலே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டிவியை விட்டு நவர மாட்டாங்க. EILIN கிட்டே இன்னைக்கு மதர்ஸ் டேன்ட்டு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். உடனே எனக்கு craft செய்யறதுக்காக உட்காந்துட்டாங்க. இப்போ ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரசம்னாலே எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆம்லேட் வேணும். ஸோ ஆம்லேட்டும் போட்டுட்ருக்கேன் எல்லாத்துக்கும். இன்னைக்கு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா EILIN வந்துட்டாங்க அவங்களோட gift எடுத்துட்டு. What is this Eileen?
For you.
This is for me.
Yeah. For you.
What is this? Mother's டேக்காக செஞ்சீங்களா?
Yes. உள்ள ஓபன் பண்ணி பாருங்க.
காட்டுங்க.
This is flower.
Okay, one flower வச்சுருக்கீங்க. அப்புறம்
This is flag.
Flag எதுக்கு அம்மாக்கு?
சும்மா.
சும்மாவா? okay, கிஃப்டா?
This is a gift.
Okay okay. Next
Again, this is bracelet. Hearting bracelet.
heartin bracelet.
Yeah.
Next, this is earrings.
Earrings?
Yeah.
இதெல்லாம் நான் எப்படி போட்டுக்கிறது? எல்லாமே ட்ரா பண்ணி கொடுத்துருக்கேன்.
போட்டுக்கலாம்.
எப்படி போட்டுக்கிறது? ஹார்டின் பிரேஸ்லெட், இயர்லிங்ஸ். இது என்ன 50?
50 dirhams.
50 திரம்ஸா இது?
This is for you, hearting.
ரொம்ப காஸ்ட்லியா இருக்கே.
Hearting.
Heartin.
Next. This is super surprise.
Super, wow, super surprise. சூப்பரா இருக்கே. எங்கேருந்து இது உனக்கு கிடைச்சிச்சு?
Yeah, இங்க பாருங்க.
ஹேண்ட்பேக்கு எப்படி செஞ்ச இந்த ஹேண்ட்பேக்?
அப்படியே செஞ்சு.
அழகா இருக்கே.
இது உள்ளே எல்லாமே வச்சுக்கலாம்.
இது உலக்கு எல்லாமே வச்சுக்கலாமா? என்னென்ன வச்சுக்கலாமா?
உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை வச்சுக்கோங்க.
அப்படியா? எல்லாரும் என்னோட டாட்டரோட கிஃப்டை பார்த்தீங்களா? இப்படி தான் ஏதாச்சும் ஒரு craft செஞ்சு எனக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் வந்து பறிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் எதுக்குன்னா மதர்ஸ் டேக்காக craft செய்யறதுக்காகவாம். ஸோ அதுக்காக தான் ரோட் ரோடாக வந்து தேட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ளவர்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நல்ல வேளை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே எனக்கு மாட்டுச்சு. ஸோ அங்கேருந்தே நிறையா பேப்பர் ஃப்ளவர்ஸ் வந்து பறிச்சுட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் நெஸ்டோவில் வந்து க்ரோசரிஸ் வாங்குற வேலை இருந்துச்சு. ஸோ அங்கேயும் போகலான்னு சொல்லிட்டு போனோம். நாளைக்கு school வேற இருக்குது, சீக்கிரம் வேற தூங்கணும். பட் என்ன இருந்தாலும் இன்றைக்கி சீக்கிரம் தூங்க மாட்டாங்க, காலைல லேட்டாக எழுந்ததுனால. நெஸ்டோ போனால் தான் இன்றைக்கி நைட்டு டின்னரே சாப்பிட முடியுன்ற நிலமை வந்துருச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து வந்திருந்தோம். வந்துட்டு குயிக்காக என்னென்ன தேவையோ அதை மட்டும் வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். மெயினாக ஐலீனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணும், ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வைக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெஜ்ஜீஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கடுத்து நான்வெஜ்ஜில் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டோம். இது ஒரு exact day in my life video தான். ரஃப்பாக வந்து வீடியோ போட்டிருக்கேன், ஒரு நாளில் என்னென்னலாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. I hope நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வீட்டுக்கு வந்து போயாச்சு. டின்னர்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பழைய சாதம்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதில் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சாச்சு. சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து காலையில் நம்ம வந்து ஐஸ் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் இங்கே ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலில், பவுச்சில், பேக்லலாம் இந்த மாதிரி வந்து டேக் வந்து போடணும், தொலைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக. இந்த டேக் பார்த்தீங்கன்னா கடையிலேருந்துலாம் வாங்கினதில்ல, என்னோட சின்ன பாபி வந்து அவங்களாவே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. நான் abudhabi போனப்போ கொடுத்தாங்க. ஸோ நான் வீட்டுக்கு வந்தோடனே எல்லாத்துலேயும் வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.